கண்ணனுடைய காதலியான ராதா எப்படி இறந்தாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? கண்ணன் அவரோட வாழ்க்கையில் இரண்டு விஷயங்களை அதிகமாக நேசித்தார். ஒன்று ராதை, மற்றொன்று ராதைக்காக வாசித்த புல்லாங்குழல். இப்படி இருக்கும்போது தான் ராதைக்கு ரிக்தாமா அப்படின்னு முனிவரால் நீ கண்ணனை இன்னொரு முறை சந்தித்தேன்னா அடுத்த நூறு வருஷம் நீ கண்ணனை பிரிஞ்சு தான் இருக்கணும் அப்படின்னு சாபம் கிடைக்கிது. இதனால் மனவேதனையாக இருந்த ராதை என்னதான் கண்ணனை பார்க்காம முயற்சி பண்ணாலும் இருக்க முடியல. சரி, இதுக்கு மேலே என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு கண்ணனை பார்க்க போகிறாங்க. ராதை கண்ணனை பார்த்த மறுதனமே முனிவருடைய சாபம் பலிக்குது. அப்போ தான் கண்ணன் முத முதலாக ராதையை விட்டு பிரிஞ்சு மதுராக்கு போகிறாரு. விதியின் சூழ்ச்சியால் அதுக்கப்புறம் கண்ணன் பிருந்தாவனுக்கு போக மாட்டார். இப்படியே நூறு வருஷமும் போகுது. வயதான நிலையில் தான் உயிரான நேசித்த கண்ணனை பார்க்கலான்னு போகிறாங்க. அப்போ கண்ணன் ராதாவை பார்த்து நீ என்னை ஒரு முறை பிரிந்ததே போதும்னு சொல்ல ராதை அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே ராதா கண்ணனுக்கிட்ட உங்களுடைய புல்லாங்குழல் எனக்காக ஒரு தடவை வாசிக்கிறீங்களான்னு சொல்ல கேட்டுட்டதும் கண்ணனும் ராதையை நினைச்சு வாசிக்கிறாரு. புல்லாங்குழல் வாசிக்கிறது முடிச்சு கண்ணை திறந்து பார்க்குறாரு. அப்போ ராதை இறந்து கிடந்ததை பார்த்து தான் ஒரு கடவுள் என்று மறந்து அழ ஆரம்பிக்கிறாரு. கடைசியாக ராதைக்காக வாசித்த புல்லாங்குழலை அவளே இல்லாதப்ப எனக்கு எதுக்குன்னு உடைச்சி வ வீசுறாரு.